சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறது, எனக்கு தெரியாத எல்லாத்தையுமே நான் கர்த்தர்ட்ட கேட்பேன். நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிற அதை வந்து எப்போதுமே அதை வந்து டெய்லி கூட அதுக்கு நான் கேட்குற ஒரு விஷயம் கர்த்தர்கிட்ட என்ன அப்படின்னா, எனக்கு பிள்ளைகளை வளர்க்க தெரியலை, எனக்கு எப்படி வளர்க்கணும்னு சொல்லித்தாங்க. நீங்கள் என்னதான் பெரியவங்க வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணு, இதை செய் அதை செய், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை நீங்கள் ஸ்கூலில் பார்க்குறவங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு ஒவ்வொரு பேரண்ட்டும் ஒவ்வொரு விதத்தில் பிள்ளைகளை நடத்துவாங்க. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளால் ட்ரையல் பார்க்க முடியாது. பிள்ளைகள் ஒன்றும் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுற எலிகள் இல்லை. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்தா பிள்ளை வந்து படிச்சிருமா, இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்தா பிள்ளை வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துருமா, இதை செஞ்சு கொடுத்தா பிள்ளை ஸ்ட்ராங் ஆயிருமா அப்படின்ட்டு நம்ம வெளியே இருக்கிற எல்லாத்தையுமே பிள்ளை மேலே இன்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் ஒரு பெற்றோராக ஒரு தாயாக நமக்குள்ளே என்ன இருக்கும்னா, எப்போதுமே ஒரு பதட்டம் இல்லை ஒரு கவலை இல்லை ஒரு அக்கறைன்னு அதை சொல்லலாம். என் பிள்ளைகள் எப்போதும் உயர்ந்தவர்களாக இருக்கணும்னு. அதனால் நான் எப்போதுமே கர்த்தர்ட்ட கேட்குறது, ஏசப்பா எனக்கு பிள்ளைகளை வளர்க்க தெரியல, ஆனால் என்னை நம்பி ரெண்டு பிள்ளைகளை கொடுத்துட்டீங்க, அந்த பிள்ளைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு சொல்லித்தாங்க. ஒருவேளை நீங்கள் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது இதை நான் கேட்டேன், கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் அப்படின்னாலும் பிள்ளைகளை எல்லா ஸ்டேஜ்லையும் ஒரே மாதிரி நம்ம நடத்த முடியாது. பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது ஒரு மாதிரி நடத்தணும், வாலிபர்களாக இருக்கும்போது ஒரு மாதிரி நடத்தணும், அவங்க டீனேஜில் இருக்கும்போது ஒரு மாதிரி நடத்தணும், வாலிப பிரயாத்துக்குள்ளே நுழையும் போது ஒரு மாதிரி நடக்கணும். அப்போ அதுக்கேற்ற ஞானம் நமக்கு வேணும். அதே போல் பிள்ளைகளோடு சேர்ந்து நமக்குள்ளேயும் மாற்றங்கள் வேணும். இதெல்லாம் வந்து நான் ஒரு பிள்ளையை வளர்க்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது ஒழிய, எனக்கு வந்து இப்படித்தான் இருக்கும், இந்தந்த ஸ்டேஜஸ் இருக்கும், இப்படிலாம் நான் கற்றுக்கிட்டுலாம் வரல. அதனால் நான் ரொம்ப கர்த்தர்ட்ட கேட்குறது அதுதான். சில நேரம் ரொம்ப வந்து போராட்டம் இருக்கும், எப்படியாவது நம்ம அம்மா என்ன என் வார்த்தைக்கு மதிப்பு இருக்காதா அப்படின்னு பலத்தினால செய்ய வைக்கணும்னு நினைப்பேன். சில நேரம் அடியெல்லாம் கொடுத்து பராக்கிரமத்தினாலும் செய்ய வைக்கலான்னு நினைப்பேன். ஆனால் ரெண்டுமே ஒத்து வராது, இது ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற சுச்சுவேஷனும் நம்ம லைஃப்பில் வரும். அப்போ புரியும், இந்த பலமோ இந்த பராக்கிரமோ நமக்கு உதவுறதை விட தேவ ஆவியானவர் நமக்கு உதவுனா மட்டும்தான் இந்த பிள்ளைகளை ஒழுங்காக நடத்த முடியும்ட்டு. அப்போ தேவனுடைய மகிமையினால் நான் நிரப்பப்படும் போது எனக்கு இருக்கிற இல்லாமையை நான் கர்த்தர்ட்ட கேட்டு என்னை நிரப்புங்க, நான் கர்த்தர்ட்ட என்னை ஒப்பு கொடுக்கும் போது அவர்கிட்ட இருந்து வருகிற ஞானம், அவர்கிட்ட இருந்து வருகிற அந்த நிறைவு இந்த இல்லாமையை நிரப்பும் போது பிள்ளைகளை நடத்துவதற்கான ஞானத்தை கர்த்தர் தான் கொடுப்பார். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கொடுத்துருக்கிறாரு. இன்னும் நிறைய கொடுத்துருக்கிறாரு. நிறைய டைமு நமக்கு அந்த பொறுமைலாம் இருக்கிறது இல்லையா, படார் படார்னு பேசிடுறது, டக்கு டக்குன்னு கையை ஓங்கிடுறது, இதெல்லாம் நடக்க தான் செய்யுது. ஆனாலும் கர்த்தர் வந்து அந்த பொறுமையெல்லாம் கற்றுக் கொடுத்து இப்படி தான் பிள்ளையை நடத்தணும் அப்படின்ட்டு கற்றுக் கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பிள்ளைகள் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய மாற்றம் எல்லாத்தையுமே வாயாலேயோ செய்கையாலேயோ மட்டும் செய்ய முடியாது. தனி அறையில நாம தேவனோடு செய்கிற ஜெபத்தினால தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவுனாலையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றலாம் அப்படிங்கிறத தேவன் கற்றுக் கொடுத்தார். அப்போ பிள்ளைகளில் வார்த்தையினால சத்தம் போட்டோ, இதை செய் அதை செய்ன்னு வழிகாட்டியோ, இல்லை நல்ல பாதைகளை நல்லா சம்பாதிச்சு அதை சேர்த்தோ, இது மட்டும் பிள்ளைகளுக்கு நன்மையை பயக்காது. இதோடு சேர்ந்து நாம தனி அறையில பிள்ளைகளுக்காக கர்த்தர் சமூகத்துல வடிக்கிற கண்ணீர், ஜெபம், உபவாசம், அவர்கள் மேல நம்ம வைத்திருக்கிற அன்பு, அந்த தனி அறையில தேவனோடு நம்ம செலுத்துகிற இந்த நேரம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் வந்து பிள்ளைகளை வளர்க்க தெரியலன்னு கேட்ட சமயத்துலலாம் கர்த்தர் இது ரெண்டு காரியத்தையுமே எனக்கு கற்றுக் கொடுத்து இப்படி நட அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்கிறார். அதே சமயம் சில நேரத்துல நம்ம வெளியே இருந்தும் ஆலோசனைகள் தேவை. எல்லா ஆலோசனைகளும் நம்மளால எடுத்துக்கவும் முடியாது. ஆனா சில ஆலோசனைகள் ஷார்ப்பா இருக்கும். இந்த ஆலோசனையை நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம பிள்ளைக்கு தகுந்த விதத்துல பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு சில ஆலோசனைகள் வெளியே இருந்து சில பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து இல்லை சர்ச் சகோதரிகள்கிட்ட இருந்து கிடைக்கிற ஆலோசனையுமே தேவன் சில ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ளவும் என் இருதயத்தை வந்து பக்குவப்படுத்துவார். ஏன்னா அவங்க பிள்ளைகளுடைய பலன் வேற மாதிரி இருக்கும், நம்ம பிள்ளைகளுடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அவங்க பலத்துக்கு அந்த அந்த காரியத்தை செஞ்சிருவாங்க. ஆனா நம்ம பிள்ளைகளுடைய பலத்துக்கு அதை செய்ய முடியுமா முடியாதான்னு ஒரு தகப்பனா ஒரு தாயா நாம தான் முடிவு செய்யணும். அந்த ஞானத்தை கூட கர்த்தர் கொடுத்தாதான் பிள்ளைகளை சரியா நடத்த முடியும், இல்லைன்னா நம்மளால நடத்த முடியாது. அப்போ கர்த்தர் நம்ம லைஃப்பை ஃபில்ஃபில் பண்ண நம்ம அனுமதிக்கும் போது நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் நேர்த்தியாக நடத்துகிற காரியத்தை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். அப்போ நான் உன்மேல் மகிமைப்படுவேன் அப்படின்னு மட்டும் நான் வந்து சந்தோஷப்பட்டுட்டு போயிட முடியாது. என் சந்ததி மூலமாகவும் கர்த்தர் மகிமைப்படணும் இல்லையா? அதுக்கு நான் மகிமைப்படும் போது என் பிள்ளைகளையும் அந்த மகிமைக்குள்ளாக நான் நடத்தணும். அப்போ என்னை நடத்தின மகிமைக்குரியவரை என் பிள்ளைகளையும் நடத்துறதுக்கு நான் அனுமதிக்கணும். அப்போ அவருடைய கைடன்ஸ்ல நான் பிள்ளையை வளர்க்கும் போது இந்த காரியெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியத்தை நானே என் குடும்பத்திற்குள்ள ஏற்படுத்துகிறதாக இருக்கும். நீங்க எப்படி உங்க பிள்ளைகளை வளர்க்குறீங்க கர்த்தருக்குள்ள? நீங்க கர்த்தர்கிட்ட எப்படிப்பட்ட ஆலோசனைகள் எல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க? அதை எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க? இப்படி உங்களால முடிஞ்ச சில ஆலோசனைகளை கமெண்ட்ல மெசேஜ்ல போடுங்க. நிச்சயம் அதை வாசிக்கிறவங்களுக்கும் எனக்குமே அது பிரயோஜனமாக இருக்கும். God bless you.